என் பேர் பேபிங்க. நான் இது மாதிரி செக்கப்புக்குன்னு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போன இடத்துல கிட்னிக்குன்னு சொன்னாங்க. நான் கடன்லாம் சால்வ் பண்ணி விட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போன இடத்துல கிட்னிக்கு தேவையில்ல, இவருக்கு தான் தேவைன்னு சொல்லி எல்லாம் அத்தாச்சி மாத்தினாங்க. மறுநாள் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. பண்ணி எந்த இதுவுமே இல்லாம கான்ட்ராக்டர்லாம் இல்லாம எல்லாமே இது பண்ணிட்டாங்க. செக்கப்புக்கு எல்லாத்துக்கும் கூப்பிடுவோம்னு சொன்னாங்க. எதுக்குமே கூப்பிடவும் கிடையாது. ஆனா வந்து ரொம்ப இதா இருக்குது, உடம்பு முடியாம போயிருது. என்ன பிள்ளைங்க தான் பாத்துக்குது. ஜிஹெச் ஆஸ்பத்திரிலையும் போய் முடியலன்னா போய் பாக்குறது பிடிக்கிறது இருக்குது. அவங்க எல்லாமே டெஸ்ட் எடுக்கிறாங்க, ஆனா ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. ஆனா இந்த பித்தப்பை எடுத்ததுலதான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முன்ன மாதிரி என் உடம்பு கிடையாதுங்க. இது மாதிரி அமௌண்ட்டு வந்து இவ்வளவு எட்டு கொடுக்குறேன்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க. கையில கொடுத்தது அஞ்சரை தான் கொடுத்தாங்க. அது மாதிரி நான் வேண்டான்னு சொன்னதுக்கும் அவங்க வந்து செலவு பண்ண காசு கொடுத்துட்டு போமா, வேலை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. அதனால சரின்ட்டு நாங்க எதுவுமே நாங்க பேசல. ஏன்னா ஆதரவு இல்லாதனால நான் எதுவும் பேசல. நானும் சரின்ட்டு கம்முன்னு விட்டுட்டேன். பேபி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.